Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 4 days vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே, நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கோம் அம்மா வீட்டில். நேற்றுக்கு ஈவினிங்கே வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஃப்ரைடே மார்னிங்லேருந்து இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். மார்கழி மாதன்றதுனால வாசலில் வந்து கோலம் வந்து பெருசாக இருக்குது. ஃப்ரைடேன்றதுனால வாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எலுமிச்சை பழம் பூலாம் வச்சுருக்காங்க. கூடவே வந்து ஒரு ஊமத்தக்காய் வந்து வச்சுருக்காங்க திருஷ்டிக்காக. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் இட்லியில் வந்து சீராலாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாம்பார். திருஷ்டிக்காக இந்த ஊமத்தங்காய் வந்து வாசலில் வந்து வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது பக்கத்துலேயே வந்து ஒரு இடத்துல பிளாட்டில் வந்து அந்த செடி வந்து இருக்குது. அங்கேருந்து போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தோம். நான் ஊருக்கு வந்து எடுத்துகிட்டு போகலான்னு. இதுதான் அந்த செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை தான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பிள்ளையாருக்கு 21 இலையில வந்து அர்ச்சனை பண்ணக்குள்ளே இந்த இலையும் சேர்த்துட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. இது வந்து பாய்சன் சொல்லுவாங்க, ஆனால் மருத்துவ குணமும் இருக்குது. இப்போ இந்த ஊமத்தங்காயை வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம். இது பறித்ததும் நல்லா வந்து கையெல்லாம் வந்து வாஷ் பண்ணிடணும், ஏன்னா பாய்சன் சொல்கிறதுனால. இதை போல் ஒரு பாக்ஸில் வந்து 9 ஊமத்தங்காய் வந்து போட்டு வாசலில் நம்ம உள்ளே போக்குள்ள ரைட் சைடில் வைக்கணும். வீட்டில் யாராவது சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அவங்க தொடாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த காயை வந்து கயிறில் வந்து ஊசி வச்சு கோத்துட்டு மேலே வந்து கட்டி விட்டுடலாம். அவங்க தொடாமல் இருப்பாங்க. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து செய்ய போகிறேன். அதுக்காக புளி ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வதக்கி அரைக்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ லஞ்சு வந்து சமைச்சு முடித்தாச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ரசம், அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பருப்பு, தோரம் பருப்பு போட்டு துவையல் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ அடுத்த நாள் சனிக்கிழமை Vlog வந்து பார்க்கலாம். வாசலில் வந்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து வைகுண்ட eakadasi. வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய பேர் வந்து சாப்பாடு எதுவும் சாப்பிடாம விரதமாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் டிஃபன் வந்து செஞ்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க. காலையிலே சீக்கிரமாகவே பூஜை முடித்தாச்சு. டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, கேசரி, இட்லி சாம்பார், அதுக்கப்புறம் மசால் வடை. அடுத்த நாள் சண்டே duvadasi paranaiக்கு 21 காய் வந்து சமைக்கணும். இங்கே தனியாகவே 21 காய் வந்து கட் பண்ணி போட்டு ஒரு பேக்கெட்டில் வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பாங்க. அது வந்து வாங்கிட்டு வந்தாச்சு.
வேலூர் குடியாத்தத்தெல்லாம் இதை போல் வந்து கிடைக்காது. நாம்ளே வந்து காய் வாங்கிட்டு 21 காய் சேர்த்து நாம்ளே வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து இதை போல் பேக்கெட்டில் விற்கிறதுனால அதையே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. முக்கியமாக இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் வந்து சேர்த்துக்கணும். நேற்றெல்லாம் விரதம் இருந்து இன்றைக்கி வந்து இந்த 21 காய் வந்து சாப்பிட்றதுனால வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் இருக்காமல் இருக்கும். இந்த காய்கறியெல்லாம் சேர்த்து ஒரே ஒரு சாம்பாராக வந்து செஞ்சிடுவோம். அதோடவே வந்து கொஞ்சம் பட்டாணி, வேர்க்கடலை, கொண்டக்கடலைலாம் வந்து வேக வச்சு அதையும் வந்து சாம்பாரில் சேர்த்துக்குவோம். பூஜை முடித்ததும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. மண்டே வந்து கிறிஸ்மஸ் தான் இருந்தாலும் வந்து ஆஃபீஸ் வந்து இருக்கிறதுனால ஊருக்கு வந்து அன்றைக்கே கிளம்பியாச்சு. ரிட்டன் வரக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்தில் வந்து செஞ்சி ரோட்டில் வந்து இதை போல் கலர் பொடியெலாம் வந்து வழியில் வந்து இருக்கும். நியூ இயர் பொங்கல்லாம் வருது இல்லையா, அதனால் கலர் பொடி வந்து வீட்டுக்கு வாங்கிக்கிறேன். இது ஒரு பெரிய கப்பு போல் வச்சுருக்காங்க. அதில் வந்து போட்டுட்டு அது கூடவே இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு 10 ரூபாய் ஒரு பாக்கெட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய விதமான கலர்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம கோலமாவு வந்து சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த கடைங்கள்லாம் எப்போதுமே இந்த இடத்துல தான் இருக்கும். இப்போ வந்து சீசனுன்றதுனால நிறைய பேர் வந்து வழியில் வந்து போகிறவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியெல்லாம் கொஞ்சம் தூரத்துக்கு இந்த கடையை தான் வந்து நிறைய இருக்குது. ஊரில் போயிட்டு கடையில் வாங்குறதோட இங்கே வந்து வாங்குறது வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது. கலரும் வந்து நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது. நான் வந்து எனக்கு தேவையான 10 கலர் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் யாராவது இந்த சைடு வந்து வர மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல வந்து வாங்கலாம். ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்த நாள் Vlog வந்து பார்க்கலாம். ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்த உம்மத்தங்காயை 9 காய் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வாசலில் ரைட் சைடில் வச்சுட்டேன். காலையிலேயே வந்து சிம்பிளான ஒரு லஞ்சு தான் வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி கொடுக்க போகிறேன். லெமன் ரைஸு, தயிர் சாதம், அதுக்கப்புறம் வாழைக்காய் ரவுண்ட் ரவுண்டாக போட்டு தோசைக்கல்லில் வறுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா காசிக்கு போயிட்டு வந்து இந்த காசி தீர்த்தமும் இந்த சொம்பும் வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா அம்மா வந்து கொடுத்தாங்க. அதனால் அதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இப்போ வந்து சொஸ்திக்கு வந்து வரைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஒரு துளசி இலை வந்து போட்டுக்கிறேன். லாஸ்ட் வீக் வந்து நம்ம பச்சை கற்பூரம், மஞ்சள், ஜவ்வாது, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு பூஜா பொடி வந்து செஞ்சோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பூ ஒன்று போட்டுட்டு பூஜை ரூமில் கொண்டு போய் வைக்கிறேன். சாமி ஃபோட்டோவுக்கு பூலாம் வச்சுட்டு விளக்கு வந்து ஏற்றிட்டு பூஜை காலையில் முடித்தாச்சு.
இப்போ ஊர்லேருந்து வரக்குள்ளே வாங்கிட்டு வந்த கலர் பொடியெலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு, கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெயிலில் வந்து காய வைக்க போகிறேன். kolammavu எதுவும் இதில் கலக்க வேண்டியது இல்லை, அதனால் வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நம்ம பாக்ஸில் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். மாடியில் கொண்டு போய் வெயில் அடிக்கிற இடத்துல ஒரு தட்டில் வச்சுட்டேன். மாடி தோட்டத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். மாடி தோட்டத்தில் விதை நிறையா போட்டிருந்தேன். முள்ளங்கி விதையெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக செடி வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தது. அதோட வேரை வந்து வச்சுருந்தேன், அதுவும் வந்து செடி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவரைக்காய் செடி வந்திருக்கு, பீர்க்கங்காய், சொரக்காய், அதுக்கப்புறம் இது பாவக்காய், எல்லாமே விதை போட்டது எல்லாமே செடியாக வந்து வந்துடுச்சு. பச்சை மிளகா தான் வந்து எல்லாமே காய்ச்சி முடிஞ்சிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வேறு செடி தான் வைக்கணும். இந்த தடவை வந்து முள் கத்திரிக்காய் விதை வந்து கிடச்சிது, அதுவும் வந்து நாற்று வந்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு தக்காளி விதையும் கிடச்சிது, அதுவும் வந்து நாற்று வந்து போட்டு விட்டுருக்கோம். அதுவும் சின்ன சின்னதாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசானா எடுத்து தனித்தனியாக வந்து நடலாம். காஞ்சி போன செடி, தேவையில்லாத செடியெலாம் வந்து எடுத்து போடுற வேலை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். தொட்டிலாம் வந்து காலி பண்ணி வச்சோம்னா நாற்று வந்ததும் தனித்தனியாக எடுத்து நடலாம். அவரைக்காய் வந்து பாருங்கள், இப்போ தான் கொஞ்சமாக காய் வந்து விட்டுருக்கு. அங்கங்கே கொஞ்சம் பூவும் விட்டுருக்கு. புடலங்காய் வந்து ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரணகல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் அந்த போல் கூட சொல்லுவாங்க. இதோட இலையை வந்து நம்ம கிள்ளி வந்து மண்ணில் ஊனி வச்சாலே வந்து செடி வந்து வளர்ந்துடும். இலை கீழே வந்து தானாகவே வந்து இங்கெல்லாம் கூட நிறைய செடி வந்து வளர்ந்துருக்குது பாருங்கள். கிட்னியில் இருக்க ஸ்டோன் வந்து கரையிறதுக்காக இந்த இலையை வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து பசலைக்கீரை, அதுவும் வந்து ஹைட்டாக போயிருக்கு, கொடி பசலை. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது வந்து பெரண்டை. பெரண்டை வந்து சின்ன தொட்டியில் தான் நான் வச்சுருந்தேன். ஆனால் அதுவே வந்து ரொம்ப நல்லா ஹைட்டாக வந்து வளர்ந்துருக்கு. பெரண்டையை வந்து பிஞ்சாக எடுத்து கொஞ்சம் சட்னி தான் வந்து செய்யணும். காலையில் பனி பெய்யறதுனால இந்த பக்கம் வர்றதே இல்லை. ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து செடியெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இது வந்து காசி தும்பை, இது வந்து பால்சன்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து உகந்தது. வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஜூஸ் பாட்டில்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருக்கேன். இதோட கேப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை போல் ஊசியில் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து போட்டு வைக்கிறேன். பவுடர் பாக்ஸ் இருக்குது இல்லையா, அதில் இருக்கும் இல்லையா ஹோல்ஸு, அதை போல் வந்து போட்டு வைக்கிறேன். வேஸ்ட்டாக போன பவுடர் பாக்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லா பாட்டிலோட கேப்லேயும் வந்துட்டு இந்த போல் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுட்டேன். அந்த பாட்டிலெல்லாம் வந்து பொனல் யூஸ் பண்ணிவிட்டு கலர் பொடியெல்லாம் வந்து காஞ்சதும் எடுத்து கொட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த கலர் பொடியை நம்ம கையால் வந்து தொடாமையே வந்து நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பவுடர் பாக்ஸ் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி கொட்டுவோம் இல்லையா, அதை போல் வந்து ப்ரெஸ் பண்ணி கலர் வந்து போட்டுக்கலாம் கோலத்தில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.